ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக செயற்பாட்டாளர் வழக்கறிஞர் இளங்கோவன் அவர்கள். தோழர் வணக்கம்.
நன்றி தோழர், வணக்கம்.
பாஜக மாநில தலைவர் லண்டன் போயிருக்காரு, உங்களுக்கு தெரியும். இந்த நிலையில் பாஜகவில் ஒரு குழு எச் ராஜா தலைமையில் அவரை ஒருங்கிணைவாளராக போட்டு ஒரு போட்டிருக்கிறாங்க. அந்த குழுவில் இருப்பவர்கள் யார் நீங்கள் கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே rss காரர்கள். ஏனென்றால் annamalai rss காரர் கிடையாது, அவர் பாஜகவிற்கு வந்தவர், பாஜகவிற்காக உருவாக்கப்பட்டவருங்கிற விமர்சனம் உண்டு. ஆனால் ஹெச் ராஜாவாக இருக்கட்டும், ராம சீனிவாசன் அவர்களாக இருக்கட்டும், இவர் ஏபி முருகானந்தம் போன்ற அதில் போட்டிருக்கக்கூடிய இவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த rss ஆக தன்னை அடையாளப்படுத்தக்கூடிய ஹார்ட்கோர் இந்துத்துவவாதிகள். annamalai போயிருக்காரு. இப்படி ஒரு தலைமையின் கீழ் ஒரு குழு அமைத்திருப்பதை நம்ம எப்படி புரிந்து கொள்ளணும்? இன்னும் சொல்லப்போனால் முன்னாள் அமைச்சர் rbudhayakumar ஒன்று சொல்லியிருக்காரு, இப்போதான் ஒரு பண்பட்டவர்கள் கையில் பாஜக போயிருக்கு, annamalai போனதே பாஜகவிற்கு ஒரு விடுதலை தான் அப்படின்னு அதிமுகவை சேர்ந்த ஒரு முன்னாள் அமைச்சர் அது ஒரு மகிழ்ச்சியாக சொல்லக்கூடிய காட்சியை பார்க்குறோம். நீங்கள் எப்படி இதை பார்க்குறீங்க?
உதயகுமார் எல்லாம் என்ன சொல்றது, அவங்களெல்லாம் நம்ம செருப்பு போடலை எதுக்குன்னு சொன்ன மாதிரியான ஆட்கள். அவங்க காலத்துக்கு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் பாவப்பட்ட ஜென்மங்களாக தான் எடுத்துக்கணும். அவர் மந்திரியா இருக்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய வேலை இல்லையா? ஒரு கொலு பொம்மை மாதிரி ஆகிவிட்டவர்கள் அவங்கெல்லாம். அதற்கென்று ஒரு தனித்த விஷயம் இல்லை. நம்ம எங்க கவனிக்கணும் அப்படின்னா, rss தான் இந்த நாட்டை ஆளுகிற ஒரு சக்தி, பாஜக என்கிற அரசியல் சக்தி மூலமாக. இதுல மாற்றம் கிடையாது. அப்ப அந்த rss பல்வேறு வடிவங்களை எடுக்கும். அப்படி எடுக்கும் பொழுது தமிழ்நாட்டில் இரண்டு காரணங்களுக்காக annamalai என்கிற ஒரு நபரை உருவாக்குறாங்க. ஒன்று, தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் அரசியலில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு மாநிலம். இங்கு ஐயருங்களை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணா அது எடுபடாது என்பதை நம்ம பார்த்துட்டோம் அப்படிங்கிறது. இப்போ அதை கொண்டு வரணும். இரண்டாவது, நம்ம இந்த தலைப்பு ஏற்கனவே என்ன தமிழ்நாட்டின் முதலாளிகள் வளர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ 1000 அதாவது பெருமையா பேசக்கூடிய சோழனுக்கு பிறகுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை ஆண்ட மன்னர்களோ மற்றவர்களோ பெருமையா ஒன்றும் இல்லை. தமிழ்நாட்டில் முதலாளிகள் உருவாகல. சுதந்திரம் வந்த பிறகும் தமிழ்நாடு முதலாளிகள்னு பார்த்தீங்கன்னா டிடி கிருஷ்ணமாச்சாரி, டிவிஎஸ் இப்படிப்பட்டவர்களை தான் நீங்கள் பார்ப்பீங்க. தமிழ் பேசுகிறவர்கள் இந்த மண்ணிலேயே தலைமுறை தலைமுறையாக பிறந்து வளர்ந்து நிலங்கள் வைத்து கொண்டிருந்தாலும் முதலாளிகளாக ஆகவில்லை. இது இந்தியா சுதந்திரம் பெற்று தமிழ்நாடு என்கிற மாநிலம் வந்த வளர்ச்சி காலத்துல அதிகமான அந்த தன்மையை எங்க நம்ம பார்க்கிறோம்னா கொங்கு மண்டலத்துல பார்க்கிறோம். அடிப்படையா திரைக்கடலும் ஓடி திரவியம் தேடிய நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் என்கிற முதலீடுகள் ஒரு சில இடங்களில் நின்று விட்டது.
தமிழாக கலக்கல. அது சாதியின் காரணமாக முதலீடுகளும் சாதி சார்ந்த முதலீடுகளாகவே அங்கங்க அங்கங்க நின்னுது. ஆனால் தமிழாக கலந்து தமிழ்நாட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா வளர்ந்த வளர்ச்சியில எங்க நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா கொங்கு
மேற்கு மண்டலத்தில்.
மேற்கு மண்டலத்துல. அந்த மேற்கு மண்டலத்தை தான் பாரதிய ஜனதா கட்சியும் தாக்குகிறது. இது எங்கிருந்து தொடங்குறதுன்னு நீங்க பாருங்க. மாதொருபாகன் விமர்சனத்திலிருந்து,
ஆமா, பெருமாள் முருகனை.
பெருமாள் முருகன் விஷயத்திலிருந்து பார்த்தீங்கன்னா அவங்க அங்க செயல்பட தொடங்கி விட்டார்கள் அப்படின்னு நம்ம கவனிக்கலாம். அவரை ஓட விடுற அளவுக்கு செய்தவர்கள். அந்த ஊர்ல பிறந்து அந்த ஊர்ல ஆசிரியராக இருந்து கல்லூரி பேராசிரியரா இருக்கிற ஒருவரை அவர் எழுதிய நாவலுக்காக அந்த மக்கள் விரோதி மாதிரி சித்தரிச்சு அவருக்கு பயத்தை உண்டு பண்ணி ஊர்ல இல்லாம ஓட விட்டவர்கள் rss காரர். இதுல யாரா தலையிட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதற்கு அடுத்ததாக கன்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரி CIA என்று சொல்லக்கூடிய ஒரு முதலீடு முதலாளிகள், இந்திய முதலாளிகளின் நிறுவனத்தை ஒட்டி மத்திய பிரதேசத்தில் முதல்வராக இருந்த சிவராஜ் சிங் சௌஹானை கூப்பிட்டு வந்து கோவையில வாங்க, மத்திய பிரதேசத்துக்கு வாங்க, முதலீடு செய்யுங்க, சிங்கிள் விண்டோ சிஸ்டத்துல என்ன இருந்தாலும் என் ஒரு ஆள் நீங்க பார்த்தீங்கன்னா போறோம், உடனே தொழில் தொடங்கலான்னு முதலீடு செய்யுங்க. ஸோ அவங்க கவனமா இருக்காங்க. ஒரு புறம் இப்படி கொண்டு போறாங்க, வளர்றவர்களை எங்ககிட்ட வாங்க வளர்த்து விடுறோன்னு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா சூரத்துக்கு போட்டியா வளர்றாங்கன்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற முதலாளிகளை சோம்பேறிகளாக்கி இவர்களை விநியோகஸ்தர்களாக்கி முதலாளிகளாக வளருபவர்களை எதுக்குப்பா நீ முதலீடு பண்ணி இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிற, எல்லாத்தையும் விடு, நீ வந்து கார் இண்டஸ்ட்ரி பெரிய பெரிய பணக்கார கார்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டரா மாதிரி உட்கார்ந்து சாப்பிடு என்கிற அளவு மாற்ற தன்மையும் வளர்றதை பார்க்குறோம். இப்போ பலவித தாக்குதல்கள். ஸோ எனவே வளர்ந்து வருகிற முதலாளிகளை கையெடுப்பதில் rss பயங்கர கவனம் செலுத்தி செயல்பட்டு வந்தார்கள். அந்த இடத்துல தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வளர்ச்சியை நீங்க கவனிக்கணும். ஜெயலலிதா இருந்த காலத்திலேயே வெளியில் தெரியாமல் இருந்தாலும் அதிகபட்சமான மந்திரிகளை அமைச்சர்களை கொண்ட அமைச்சரவையாக மேற்கு மண்டலம் தான் திகழ்ந்தது. இது சாதாரணமாக அங்க இருக்கிற எம்எல்ஏக்கள் அதிகம் என்பதனால சீட்டு கொடுத்துட்டாங்க மந்திரிகளான்னு இல்லை. அங்க இருக்கக்கூடிய வளர்ச்சி, இந்த பொருளாதார வளர்ச்சியில் அந்த முதலாளித்துவ வளர்ச்சி என்பது மேற்கு மண்டலத்தை ஒட்டி. எனவே அவர்களுடைய கவனம் அங்க இருக்கு. அதை ஒட்டி தான் இன்னைக்கு உங்களுக்கு அஇஅதிமுகவில் நடக்கக்கூடிய பதவி போட்டியில சசிகலா பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய சமூக சக்தி வந்து பின்தங்கி எடப்பாடி பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய சக்தி முன்னாடி இருக்கிறது. காரணம் அதுதான். ஏன்னா சசிகலா பிரதிநிதித்துவப்படுத்துகிற சக்திகள்ல முதலாளிகள் கிடையாது. அவர்கள் இப்பதான் எழுந்து வர்றாங்க. அவங்க இப்பதான் வந்து என்ன சொல்றது, அரசு பணிகளிலும் மற்ற விஷயங்களிலும் தங்களை ஈடுபடுத்தி கொண்டு ஆட்சி நிர்வாக அறிவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய சமூகமாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அங்க வந்து ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் கிடையாது.
தமிழ்நாடு தாண்டி முதலீடு செய்யக்கூடிய முதலாளிகள் அதிலிருந்து உருவாகலை. அப்படிப்பட்ட ஒரு சமூகமாகத்தான் அவங்க இருக்காங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு எடப்பாடி பழனிசாமியை தலைவராக்குது. இதனால தான் செந்தில் பாலாஜியை எல்லாருமே என்கிட்ட வரணும்னு நினைக்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டின் தலைமைக்குரிய காரணமாக மேற்கு மண்டலம் ஏன் மாறுதுன்னா, தமிழ்நாட்டின் முதலாளிகள் அதிகமாக வளரக்கூடிய, வளர்ந்திருக்கக்கூடிய பகுதியாக அது இருக்குது. அப்போ அங்கிருந்து ஒரு ஆளை தயார் செய்து தமிழ்நாட்டு அரசியலான திராவிட அரசியலுக்கு சமமாக ஆன்டி பிராமின் பாலிடிக்ஸை செய்கிறாரு அப்படிங்கிற ஒரு உருவத்திற்காகத்தான் annamalaiயை பயன்படுத்தினார்கள்.
ம்
அதனால தான் இது நாள் வரைக்கும் அமாவாசையாக இருந்த எச்.ராஜா இப்பொழுது வளர்பிறையாக தெரிகிற மாதிரி 5 பேரை கொண்ட குழு அமைக்கிறாங்க. இன்னொன்னு நல்லா கவனிங்க, ஒரு உருவாகாத கட்சிக்கு ஒருங்கிணைப்பாளர்னு சொல்றாங்க அப்படின்னா நம்ம ஏத்துக்கலாம். ஏன்னா அங்கங்க துண்டு துண்டா இருக்கிறதெல்லாம் யார் மாலையா கோப்பாரு, ஒருத்தர் வேணும், பூக்களையும் நாரையும் சேர்த்து ஒரு மாலை கோக்கிற ஒரு ஆள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி என்பது ஒரு எஸ்டாப்ளிஷ் பொலிட்டிக்கல் பார்ட்டி. ஒரு தலைவர் பதவியிலிருந்து ஒருத்தர் போறாருன்னா அவரை நீக்கிட்டீங்களா நீக்கலையா? அவர் தான் தலைவரா? அவர் தான் தலைவர்னா அப்புறம் ஒருங்கிணைப்பாளர் எதற்கு? அவர் தலைவரையும் மற்றவர்களை ஒருங்கிணைப்பாரா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சாதி ரீதியான அரசியலை இங்க கொஞ்சம் பேர் நம்ம இப்போ எடுத்துட்டோம், பிற்படுத்தப்பட்டவரை. இதனால் மனத்தாங்களோட எஸ்.வி. சேகர் கொடுத்த பேட்டி மாதிரி நாங்கள் 5 லட்சம் பிராமின் ஓட்டிற்கு ஒழிச்சிருவோம் அழிச்சிருவோன்ற கதையில அப்படி மனத்தாங்கல் உள்ள ஆட்களுக்கு நீங்க போகல, என்னைக்கு நீங்க தான் அடிப்படை, அவங்கள நம்ம பயன்படுத்துவோம், ஆனா நீங்க தான் என்னைக்கு இருந்தாலும் ஆளும் சக்தி இந்த கட்சியிலன்னு சொல்லுவதற்காக இப்படி ஒரு அரசியலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஸோ என்னைக்கு இருந்தாலும் leopard does not change spots என்ற மாதிரி அந்த அந்த புலித்தோலை வந்து புலி என்னைக்கும் வந்து மாத்திக்கிட்டு வேற உருவம் எடுக்க முடியாது, அது அப்படியே தான் இருக்கும்.
ம்
rss என்கிற இயக்கம்தான் இந்த மண்ணை அழித்த இயக்கம், இந்த நாட்டில் சுய வளர்ச்சி இல்லாமல் செய்த இயக்கம். இது அந்த சித்தாந்தம் தான். அதை வந்து என்னைக்கு மக்கள் புரிந்து கொள்ளும். இது வந்து ஒரு சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு சாதிய வெறுப்பில் ஆன்டி பிராமின் வெறுப்பு, அப்படி கிடையாது. அது ஒரு சிந்தனை. அதை நீங்க பிரதிபலிக்கிற ஆட்கள் ஒரு சாதின்னு சொல்லி வருவதனால நம்ம அதை சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு, அல்லது அப்படி புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. இந்த சனாதன வர்ணாசிரம சிந்தனையை தூக்கி பிடிப்பவர்கள் யார்? அதை காப்பாற்றணும்னு நிற்கிறவங்க யார்? அது எங்களுக்கு தான் சொல்றவங்க யார்? அதற்கென ஒரு ஒண்ணுமே இல்லை. இந்த 4 தலைமுறை தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்த தங்களை பிராமணர் என்று சொல்லிக் கொள்பவர்களோட இந்தி படிக்கணும் சமஸ்கிருதம் படிக்கணும் எதுக்குங்க கேட்குறாங்க? எதுக்காக கேட்கணும்? நான் கேட்கிறேன், உங்க வளர்ச்சி இங்க எல்லாமே இருந்த பிறகு யாருக்காக நீங்க அதை கேட்குறீங்க? டிவிஎஸ் வேணு ஸ்ரீனிவாசனுக்கு இந்தியோ சமஸ்கிருதமோ தெரியுமா சொல்லுங்க?
ம்
இல்ல அவர் அந்த பள்ளிக்கூடம் போனாரா? இல்ல படிச்சாரா? தமிழ்நாட்டில் தமிழ் பேசிய வைணவர்கள் இருக்காங்க. அவங்க முதலாளிகளா மாறி இருக்காங்க. தமிழ்நாட்டை தாண்டிய வெளிநாடுகளில் முதலீடு செய்து தொழில் செய்கிற முதலாளிகளாக மாறி இருக்காங்கல்ல. அப்படி இருக்கும்போது தமிழ் படிக்காமல் சமஸ்கிருதம் படி, இந்தி படின்னு சொல்லக்கூடிய இதுதான் நம்ம வந்து எதிர்க்கும் பொழுது அதை சொல்றவங்க இவங்க எங்க சாதிக்கு எதிராளர்கள் சொல்றாங்க. இந்த சிந்தனையை தான் நம்ம தவறு சொல்றோம், சொல்லி காட்டுறோம். இதனுடைய தேவை என்ன? ஒரு
இல்லை, இப்போ மீண்டும் இல்லை ரொம்ப ரொம்ப ஓப்பனாக வந்து இது எப்போவுமே பிராமின் ஒரு ஜனதா பார்ட்டிங்கிற ஒரு விமர்சனம் உண்டு. அதை மறைக்க தான் இங்கே annamalai மாதிரி ஒரு நான் பிராமினை கொண்டு வந்தாங்க. அதுவும் கரெக்டாக கொங்கு மண்டலத்தை குறி வச்சாங்க. அதில் ஒரு பொருளாதார ஆதாய நோக்கம் இருக்குன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. இதுக்கு முன்னாடி கொண்டு வந்த முருகனும் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர் தான். ஸோ இப்போ annamalai இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை வந்துருச்சு. பாஜக இனி தலைவராக அவர் இருப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வெளிப்படையாக வந்துருச்சு. முன்னாள் கூட்டணி கட்சி ஆனால் அதிமுக சந்தோஷப்படுறாங்க. ஆகா annamalai போயிட்டாரு, நல்லவங்களால் நல்ல வழி நடத்தப்படுங்கிறாங்க. இன்னொரு கட்சியை பற்றி அவங்களுக்கு என்ன அக்கறை என்று தெரியல, ஆனால் அவங்க சந்தோஷப்படுறாங்க. ஸோ அப்போ திருப்பி ரொம்ப வெளிப்படையாகவே ஒரு பிராமின் ஃபேஸை வச்சு bjp நடத்தலாங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்களா? அது எடுபடுமா தமிழ்நாட்டில்?
இப்ப இது நீங்க இது காங்கிரஸ் கட்சி ஆண்ட போது கூட நீங்க பார்ப்பீங்க. காங்கிரஸ் கட்சியில முதல்வர்களை தெரிவு செய்வது கூட ஒரு ஒரு சாதிய ரீதியா ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு விஷயங்கள். அவங்க அது இல்லாமலும் முதல்வர்களை நியமிப்பாங்க, பதவி போட்டி வரும்பொழுது பேலன்ஸ் பண்றது. அது போல இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, இப்படி ஒண்ணு வளர்த்தாச்சு. annamalaiக்கு ஒரு அஜெண்டா கொடுத்தாங்க, அந்த அஜெண்டா நிறைவேறி இருக்கு. இப்ப annamalai தனது முதலீடு இங்கு சம்பாரிச்சதை கொண்டு முதலீடு செய்ய போறாரா, இல்ல என்ன படிக்க போறாரு, என்னமோ இனிமேல் தான் அரசியல் விஞ்ஞானம் படிக்க போறாரா? அப்படி படிச்ச ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இந்தியாவில் இருக்காங்க, அவங்ககிட்டயே பாடம் படிச்சிருக்கலாம். ஸோ ஒரு தியரி படிக்கிறதுக்கு நான் போறேன்றதெல்லாம் ஒரு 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 முகத்திரை தான். இது வேறு சில காரணங்களுக்காக. அப்போ ஒரு ஒரு அளவிற்கு வந்த அவங்க ஸ்டடி இப்ப அடுத்த கட்ட ஸ்டடிக்கு அவங்க போறாங்க. இந்த ரெண்டையும் பேட்ச் பண்ணா எப்படி வரும் என்பதுதான் அவங்களுடைய ஒரு நோக்கமாக அமையும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல என்ன பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி annamalaiயை வைத்துக்கொண்டு எடப்பாடிக்கு சேலஞ்ச் கொடுக்குறாங்க. கொங்கு மண்டலத்துல இன்னொரு முகத்தை காட்டுறாங்க. ஏன்னா இப்ப செந்தில் பாலாஜி ஏன் வந்து கட்சியை விட்டு விரட்டப்படுகிறார்? செந்தில் பாலாஜி ஒரு எஃபிஷியன்ட் லீடர் இந்த மாதிரி அரசியலுக்கு. இப்ப என்ன கேட்டீங்கன்னா நான் மாறுபடலாம் அவருடைய அரசியல் போக்குல. ஆனால் இன்றைக்கு நடக்கக்கூடிய அரசியல் போக்குல ஒரு லீடர்ஷிப் தன்மை இருக்கு, எஃபிஷியன்சி இருக்குன்னா செந்தில் பாலாஜி கிட்ட அது இருக்கு என்பதை பார்த்து இவர் தலைமைக்கு போட்டியாக இருப்பார் என்றுதான் முதல்லேயே அவரை அஇஅதிமுகவின் மேற்கு மண்டல பகுதி, கொங்கு மண்டல பகுதியிலிருந்து நீக்கிறாங்க. அப்படிதான் அவர் வெளியில வர வேண்டிய கட்டாயம் வருது. ஸோ அந்த எடப்பாடியுடைய தலைமைக்கு கொங்கு மண்டலத்திலிருந்து இன்னொரு அரசியல் முகம் இல்லை அப்படிங்கிற மகிழ்ச்சியை rbudhayakumar வேற மாதிரி காட்டு. அவங்களுக்கு அவ்வளவுதான் டார்கெட். நீங்க ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னா annamalaiயை மட்டும் ஏன் அட்டாக் பண்றாங்கன்றதுக்கு எடப்பாடியோடைய இருப்புக்கு கேள்வியாக இருக்கிறார் என்பதனால்தான். வேற ஒன்றும் அவங்களுடைய பார்வையெல்லாம் விசாலம்லாம் கிடையாது.
ஆனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சரிவு என்பது பாரதிய ஜனதா கட்சியை ஆதரித்த காரணம் என்பதை அந்த கட்சி உணர்ந்திருக்கு. ஸோ இதை இந்த தலைமை தான் வாழ வேண்டும் என்பதற்காக கொண்டு செல்ல போகிறார்களா, அல்லது சம்பாதித்த பணத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்கிற அளவிற்கு இருக்கக்கூடிய மணி மணி மணின்னு இருக்கக்கூடிய அரசியல்ல அஇஅதிமுக மாறப்போகுதான்றது அந்த கட்சி தான் முடிவு செய்யணும். ஆனா இது ஏன் மகிழ்ச்சி நீங்க கேட்டீங்கன்னா, இதே காரணம் தான். கொங்கு மண்டலத்திலிருந்து அரசியல் தலைமை தான் வரும். அப்படிதான் தமிழ்நாடு போய்கொண்டு இருக்கிறது. அந்த தலைமை இடத்துல யார் இருக்கிறதுன்ற போட்டியில செந்தில் பாலாஜி ஒரு விக்டிம் ஆகிறாரு, எடப்பாடி பழனிசாமி நீந்தி கொண்டிருக்கிறார், annamalai வந்து போகிறார், அடுத்த கட்டம் என்னன்னு தெரியாதுன்ற மாதிரி இருக்கார். இப்படிதான் இன்றைய தேதி வரைக்கும் என்னுடைய பார்வை இருக்கு.
ம். இப்ப
தமிழ்நாட்டினுடைய சோசியல் பேசிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சமூக அடித்தளம் என்பது எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆட்சிக்கு அங்கிருந்து தான் வருது, அங்கிருந்து தான் வருது. நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல கூட பாருங்க, பல கட்சிகள் தாண்டி வந்த செந்தில் பாலாஜிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்தது.
ம்.
திமுகவிலேயே அதற்கான சில மன புழுக்கங்கள் இருக்கிறதை நீங்க கவனிக்கலாம். லீடர்ஷிப் நோக்கி வரக்கூடிய தலைமுறைகளுக்கு பார்த்தீங்கன்னா, நம்மெல்லாம் இத்தனை வருஷம் இருக்கோம், இவருக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் தராங்க? இந்த முக்கியத்துவம் இதன் காரணமாக தான். ஆளுமைக்கான தகுதி படைத்த சமூகமாக இன்னைக்கு அந்த சமூகம் மாறி இருக்கிறது. தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஒரு சமூகமாக மாறி இருக்கிறது. அது தவிர்க்க இயலாது. பொலிட்டிக்கல் எக்கானமி அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க அந்த ரிசர்ச் மெத்தடாலஜி பத்தி பார்த்தீங்கன்னா, இது நாம் வந்து ஒரு 20 வருஷமாவே நான் சொல்லிட்டு இருக்கேன். இதுல இன்னொரு விஷயம் தவறு எங்க நடக்குது வளர்ச்சியிலன்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரத்தை அதிகமாக்கி தமிழ்நாட்டை வந்து ஒரு தமிழ்நாடா பார்க்கக்கூடிய சமூகமாக முதலில் வளர்ந்த நாடார் சமூகம். அவங்க இல்லாத ஊரே இல்லை. அதாவது இந்த ஊர்ல தான் இந்த சாதி இருக்குங்கிற தன்மையை அசைத்து மாற்றி எங்கும் பரவி இருக்கக்கூடிய ஒரு தமிழ் சமூகமாக மாறியவர்கள், வியாபாரத்திற்கு வந்தவர்கள், அடுத்த கட்டமாக முதலாளிகளாக மாறக்கூடிய தகுதி படைத்ததுல போனவங்க. அவங்களுடைய சரிவு பாரதிய ஜனதா கட்சியால் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய சமூகமாக மாறக்கூடிய தன்மையிலிருந்து விலகி போய் கொண்டிருக்கிறது என்பதுதான் வேதனையானது. அந்த சமூகம் இந்த கொங்கு சமூகத்தோடு சேர்ந்து இந்த முதலாளிகளின் கூட்டாக வந்திருந்ததுன்னா தமிழ்நாட்டினுடைய ஆளுமை பெருமையாக மாறி இருக்கும், பெருசாக மாறி இருக்கும்.
ம்.
ஆனால் அவங்க எங்க போயிட்டாங்கன்னா, முழுக்க முழுக்க இந்து கிறிஸ்டியன் சண்டேன்னு கன்னியாகுமரி பேஸ் பண்ணோன்னு வச்சு bjpக்கு போயிட்டு தங்களை இழந்து விட்டார்கள். தமிழ்நாடாக உருவாகாமல், தமிழர்களின் தலைமையாக உருவாகாமல், rssல அழிந்து போகக்கூடிய கடைநிலை மனிதர்களாக, தொங்கு சதைகளாக மாறிவிட்டார்கள்.
ம்.
இப்போ உதாரணமா ஒரு கவர்னர் போஸ்ட்ல இருந்துட்டேன்னு தமிழிசை குஷி ஆகலாம். ஆனா அது எந்த விதத்திலையும் தமிழ் சமூகமான அவர் சொல்லக்கூடிய சமூகத்தினுடைய வளர்ச்சிக்கு பயன்படலை.
எனவே திராவிட இயக்கத்தை கண்மூடித்தனமாக விமர்சிக்கிறவர்களெல்லாம் தமிழ்நாட்டை புரிந்து கொள்ளாமல் தமிழ்நாட்டின் மீது விருப்பம் இல்லாதவர்கள். அந்த அடையாளம் தான் தனித்தமிழ் அடையாளத்தையே கொடுத்து வருகிறது, வளர்த்து வருகிறது. ஏன் நீ கேரளாவில் இல்லை, ஏன் நீ ஆந்திராவில் இல்லைன்றதெல்லாம் இங்க கேள்வி இல்லை. இங்கு இருப்பதனால் தமிழர்களுக்கான விழிப்புணர்வு வளர்ச்சி இருக்கிறதா இல்லையா என்பது கேள்வி. அது இருக்கிறது என்பது பதில். அதற்கு மாற்றாக போகிறவர்கள் தமிழ் சமுதாயத்தின் வீழ்ச்சிக்கு பயன்படுகிறார்கள் என்பதுதான் இந்த பாரதிய ஜனதா கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடார் சமூக மக்களால் விளைகிறதுன்னு நான் சொல்றேன். இதையெல்லாம் இப்ப நான் சொல்றேன்னா, ஒன்ஸ் அப்பான் அ டைம், நான் 30 வருஷத்துக்கு முன்னே என்னுடைய படிப்பு அதுவா இருந்தது, நான் படிச்சது அதா இருந்தது, ரிசர்ச் பண்ணது அதா இருந்தது.
இல்ல இப்ப சொல்லுங்க சொல்லுங்க.
சில பல காரணங்களுக்காக அந்த துறையை விட்டு நான் வழக்கறிஞர் தொழில் வந்துட்டேன். ஆனால் படிச்சது போகல. ஆனால் இது போன்ற ஆராய்ச்சிகள் நம்ம பல்கலைக்கழகத்துல இல்லையேன்றது தான் வருத்தமா இருக்கு. இதெல்லாம் வந்திருக்கணும் இந்நேரம். நம்முடைய சென்னை பல்கலைக்கழகத்திலேயோ, விஐடி பல்கலைக்கழகத்திலேயோ பார்த்தீங்கன்னா, இந்த சமூக வளர்ச்சி இருக்கு இல்லைங்களா?
இல்ல இப்ப
இது ஏன் ஆளுமைத்தன்மை இல்லாம பின்தங்குது? நல்லா வளர்ந்து வந்த சமூகம் நாடார் சமூகம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சரவணா ஸ்டோர்ஸ் ஆகட்டும், சரவண பவன் ஆகட்டும், இன்னும் பல தொழில் நிறுவனங்கள் ஆகட்டும், சிவநாடார் ஆகட்டும், இப்படி அங்கிருந்து வந்தவர்கள் இந்த இந்த கன்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரின்னு சொல்ற மாதிரி கன்ஃபெடரேஷன் ஆஃப் தமிழ் இண்டஸ்ட்ரியாக, தமிழ் சேம்பர் ஆஃப் காமர்ஸாக ஒரு ஒற்றுமையை பார்த்து ஒரு ஆளும் சமூகமாக மாறி இருக்கணும்.
இல்ல
ஃபியூடலிசத்திலிருந்து அடுத்த கட்டமாக முதலாளிகள் வளர்றாங்கன்றதனுடைய வளர்ச்சியை நம்ம பார்க்குறோம். நிலம் சார்ந்த வருமானத்தையும் உட்கார்ந்து சாப்பிட்றது 1000 தொழிலாளி இருப்பான், அவனை சுரண்டி நிம்மதியாக வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு ஊஞ்சல்
இல்ல, நீங்க சொல்ற சமூக இயங்கியல் இது ஏன் வரலைங்கிறது கண்டிப்பா ஒரு ஆய்வுக்குரியது.
இருந்து மாறுகிற சமூகத்துக்கு நம்ம மாறிக்கொண்டு இருக்கிறோம்.
இப்ப
அப்படி வரும் அந்த தமிழ் முதலாளிகளாக ஒன்றிணைந்தாதான் தமிழன் ஆள முடியும்.
கண்டிப்பா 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 இது ஒரு முக்கியமான ஒரு அரசியல் இது.
வேறு ஒரு இடத்துல அடமானம் வச்சுட்டீங்கன்னா எப்படி ஆள முடியும்? அப்புறம் எப்படி தமிழ் இருக்கும் உங்களுக்கு?
கண்டிப்பா. இப்ப annamalai வந்து தலைவர் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையை பாஜக எடுத்து இந்த மாதிரி hraja இவங்கள மாதிரி நபர்கள் தான் இருக்கிறாங்கிறப்ப இதை காரணம் காட்டியே அதிமுக பாஜக கூட்டணியை அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு அமைக்கிறதுக்கான யுக்தியா கூட அது இருக்குமோ?
எனக்கு தெரிஞ்சு அது இருக்காது. ஏன்னா அவங்கள பொறுத்த மட்டில் தனியா வரணுன்றது தான் annamalai தலைமையாக்கி வரக்கூடிய ஒரு விஷயம்.
ம்
பாரதிய ஜனதா கட்சியும் அந்த ஒரு தன்னை வளர்த்துக்கணும். இப்ப கூட்டணின்னு வச்சாங்கன்னா திரும்பவும் பின்னாடி போய் காணாம போற ஒரு கட்சியா தான் மாற வேண்டிய ஒரு கட்டாயம். இப்ப இன்னைக்கு அவங்கள நீங்க பேசுறீங்கன்னா ஒன்றிய ஆட்சி அவங்க கையில இருக்கிறதுனாலதான் நம்ம அதிகமா பேசுறோம். இப்ப அந்த ஆட்சி இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சின்னு பாத்தீங்கன்னா 4 எம்எல்ஏ ஏடிஎம்கே புண்ணியத்துல இருக்காங்கன்ற பேச்சு தான் இருந்திருக்கும். ஸோ தன்னை நிரூபிக்காத ஒரு கட்சியாக காங்கிரஸ் கட்சி மாதிரி தான். தமிழ்நாட்டுல காங்கிரஸுக்கு என்ன பலம் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் காங்கிரஸுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு மதச்சார்பின்மை, ஒரு rss எதிர்ப்பு போன்ற கொள்கைகள் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அதுக்கும் ஒத்து போகிறதுனால ஒரு கூட்டணி, அந்த அரசியல் கூட்டணி என்பதனால் சில இடங்களுக்கு அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு இருக்காங்க. இப்போ காங்கிரஸ் கட்சி போன்ற தன்மையில தான் உங்களுக்கு பாஜகவும் இருக்கு. என்ன பாஜகவுக்கு ஒரு நன்மை என்னன்னா rss தொடர்ந்து அவங்க rss இயக்கத்தை பல்வேறு வெகுஜன இயக்கங்களாக வளர்த்து கொண்டே இருக்கிறாங்க. முருகர் படைன்னு ஒண்ணு வைப்பாங்க, ராமர் படைன்னு ஒண்ணு வைப்பாங்க, ஆஞ்சநேயர் படைன்னு ஒண்ணு வைப்பாங்க. பல விஷயமாக அந்த கருத்துக்களை எங்கெங்க அவங்களுக்கு வந்து துண்டா இருக்கணும், அது ஒரு குடையாக தாங்கள் இருந்து கொள்வார்கள். ஆனா உங்களை உடைப்பதற்கு பல விஷயமாக அவங்க பயன்படுத்துவாங்க. அதுல அவங்க வெற்றிகரமா செயல்பட்டு இருக்காங்க. ஆனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவோடு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வைக்குமான்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற எனது புரிதல் வைக்க மாட்டாங்க. ஏன்னா ஏடிஎம்கேல ரேங்க் அண்ட் ஃபைல் டோட்டலா ஆன்டி bjpயா தான் இருக்காங்க.
ஓ! ம்.
ஒரு சில தலைவர்கள் சில பல காரணங்களுக்காக, அது காரணம் உங்க நினைச்சாங்கன்னா நாளைக்கு அமலாக்கத்துறை உங்க மேல வரும்.
அதனால வேற தனிப்பட்ட பயங்களுக்காக, பலன்களுக்காக பயந்து போய் சொல்றாங்க.
அவ்வளவுதான். அதுதான் லீடர்ஷிப்பா இருக்கு. அப்ப அந்த லீடர்ஷிப் எப்படி முடிவெடுக்கும் அப்படிங்கிறது தான் நீங்க பார்க்க வேண்டியிருக்கும். ஆனா அப்படி எடுத்தாங்கன்னா பணத்தையும் பாதுகாக்க முடியாது, அரசியலையும் பாதுகாக்க முடியாது என்பதுதான் அறிவு.
ம். ம்.
இன்னைக்கு வந்து அரசியலில் நீங்கள் தாக்கு பிடிக்க வேண்டும் என்றால் சிறை செல்ல வேண்டிய கட்டாயம் வந்தாலும் சென்றுதான் வர வேண்டும். அவங்க தான் தலைவராக இருக்க முடியும். சிறைக்கு பயந்த யாரும் இனி அரசியல் செய்ய முடியாது என்பதை ஒரு விதமாக புரிய வச்சுட்டாங்க மோடி ஆட்சியில. சிறைக்கு பயந்துட்டா அரசியல் கிடையாது உங்களுக்கு.
கண்டிப்பா.
ஆனால் சிறை சென்று மீண்டவர்கள் அரசியலில் நிற்பார்கள். அது கெஜ்ரிவால் காட்டுறாரு, மற்றவங்க காட்டுறாங்க. நாளைக்கு செந்தில் பாலாஜிக்கும் அந்த நிலைமை வரும். செந்தில் பாலாஜி அரசியலில் நிற்கக்கூடியவர் தான்.
கண்டிப்பா.
அப்போ இதுக்கு பயப்படுறவங்க அரசியலை விட்டு ஒதுங்கி பணத்தை பாதுகாக்க வேண்டியதுதான்.
ம். கண்டிப்பா. அண்ணா.
அஇஅதிமுகவை நீங்க நான் இப்ப சொன்ன மாதிரி ஒரு சமூகமா, நாடார் சமூகம் மாதிரி பாஜகவின் தொங்கு சதையா மாத்தினீங்கன்னா காணாம போயிடுவீங்க. அரசியலே இருக்காது. அப்படி ஒரு கட்சியே இருக்காது.
ம்.
அது தமிழ்நாட்டிற்கு தேவையாக இருக்கவே தான் அந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இணையாக ஆட்சி செய்கிற அளவுக்கு தமிழ்நாடு வைத்துக் கொண்டிருக்கிறது. அப்ப தமிழ்நாட்டின் தேவைகளை மீறி அந்த கட்சி அரசியல் முடிவு எடுக்குமானால் அது காணாமல் போய்விடும். அதுதான் கவனத்தில் நீங்க வச்சுக்கொள்ள வேண்டும்.
ம். கண்டிப்பா. annamalai அவர்கள் பாஜகவின் தலைவராக இல்லாத பட்சத்தில் மீண்டும் ஒரு வெளிப்படையான ஒரு பார்ப்பன தலைமை, ஒரு பிராமணிக்கல் லீடர்ஷிப்பை கொண்டு வருவாங்களா? அல்லது அப்படி கொண்டு வராமல் அப்படி ஒரு தோற்றத்தை கொடுத்து எஸ்.வி. சேகர், எச். ராஜா போன்றவர்கள் மூலம் பிராமின் ஓட்டையும் வாங்கிக்கிட்டு மீண்டும் கொங்கு மண்டலத்திலிருந்து வேறு ஒரு தலைவரை கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? எப்படி பாஜக நகர்த்தும்?
பண்ணுவாங்க அவங்க. annamalai யை ரீட்டைன் பண்ற ஐடியால தான் அவரை வந்து இப்ப தலைவரா இருக்காரா இல்லையான்னு சொல்லாம ஒருங்கிணைப்பாளர் போட்டது.
ம். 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 ம்.
ஸோ அவங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தில் இதுவரைக்கும் அதை வந்து நம்ம தமிழ்நாட்டில் உள்ள அரசியல்வாதிகளோ மற்றவங்களோ ஆராயல.
annamalaiயுடைய தேவை பாரதிய ஜனதா கட்சியின் தலைமைக்கு எங்கோ ஒரு இடத்துல தேவையா இருக்கு. அது என்ன என்பது ஒரு புரியாத புதிர்.
கண்டிப்பா.
அது வந்து அவர் போலீஸ் அதிகாரியாக இருந்து செய்த சில சில ரகசிய செயல்கள், அதன் மூலமாக தாங்கள் வெளியில வரக்கூடாது. ஒரு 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 பிளாக்மெயில் என்ற அர்த்தத்துல annamalaiக்கு ஒரு முக்கியத்துவம் இருப்பதாக நான் கருதுறேன். இது வந்து ஒரு யூகம்.
ம்.
bjp லீடர்ஷிப் அவரை ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்துறாங்க. அந்த பயன்பாட்டை அவர் வெளியில சொல்லிடக்கூடாது. அதற்கு அவருக்கு பலன் தர்ற மாதிரி சில வேலைகளை அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. அது அவர் பொருளாதார ரீதியாக பயன்படுத்தி கொண்டு ஒதுங்குறாரா, இல்ல அரசியலுக்கு மீண்டும் வர நினைக்கிறாரா என்பதுதான். இவங்களை ஏன் கொண்டாந்து அமைக்கிறாங்க அப்படின்னா, நீங்க சமீபத்துல தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்தமாக இதுவரைக்கும் ஹார்ட்கோர் ஆதரவாளர்களா இருந்த ஒரு சமூகம், பிராமண சமூகம் பாஜகவில் ஒதுக்கப்படுகிறது என்கிற ஒரு தொய்வை சரி கட்டுவதற்காக இந்த ஒருங்கிணைப்பாளர் தன்மையை செய்து வச்சிருக்காங்க. ஸோ தேர்தல் வரும்பொழுது சீர்தூக்கி பார்த்து எதை செய்யலாம் அப்படிங்கிறத செய்வாங்க.
ம்.
உங்களுக்கு எச்.ராஜா தலைமையில வாக்கு சேகரிக்க வந்தாங்கன்னா தமிழ்நாட்டுல யாரும் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்கன்றது பாஜக.
கண்டிப்பா. இல்லை, அதுக்கு தானே அவங்க வந்து நான் பிராமின் ஒரு லீடருங்கிற விஷயத்த ரொம்ப நேக்காக எடுத்திருக்காங்க தமிழ்நாட்டில். எஸ்.வி. சேகர், எச் ராஜாக்களை முன்னிலை படுத்தலையே அவங்க, முன்னிலை படுத்தலையே. எல்முருகனையும் தமிழிசையையும் ஈவன் கருநாகராஜனை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருவாங்களோ அந்த அளவுக்கு கூட எச் ராஜா முக்கியத்துவம் கொடுக்கலையே அவங்க. அவங்களுக்கு தெரியாதா எச் ராஜா இந்துத்துவத்துக்கு நெருக்கமா கருநாகராஜன் நெருக்கமானு அவங்களுக்கு நல்லாவே தெரியுமே. ஆனால் தெரிஞ்சாலும் தமிழ்நாட்டு பேட்டர்னுக்கு ஏற்ற மாதிரி அவங்க மாறிக்கிறாங்க. பார்ப்போம். இப்போ annamalaiயினுடைய இடத்தை மீண்டும் annamalai தானா, இந்த தற்காலிக குழுவினுடைய பின்னணி என்ன, ஏடிஎம்கே bjp அலைன்ஸ் திருப்பி வருமாங்கிற பல்வேறு கேள்விகளுக்கு இதன் அரசியல் பின்புலத்தில் இருந்தும் நிகழ்கால அரசியலில் இருந்தும் நீங்கள் தத்துவமாகவும் கருத்தியலாகவும் அரசியலாகவும் ஓட் பாலிடிக்ஸ் அடிப்படையில் இருந்தும் ரொம்ப நுட்பமான பார்வைகளை ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக முன் வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி தோழர்.